வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நாம் இந்த பூமிக்கு வர காரணமாக இருந்த நம்மளுடைய முன்னோர்களை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்மளுடைய தாயையும் அந்த தாய் வழி வர்க்கமான மாத்ரு வர்க்கத்தையும் நம்மளுடைய தந்தையும் தந்தை வழி வர்க்கமான பித்ரு வர்க்கத்தையும் நாம் மறக்கக்கூடாது. அதாவது தெய்வத்திற்கு முன் நம்மளுடைய முன்னோர்களை வணங்க வேண்டும். முன்னோர்களை வணங்கிய பிறகுதான் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். குலதெய்வத்தை வணங்கிய பிறகு மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ இந்த உலகத்தில் நம்மளுடைய முன்னோர்களை வணங்கவில்லை, அவர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கவில்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்படுவோம். இந்த முன்னோர்களுக்கு நம்மளுடைய சித்தர் பெருமக்களும் ரிஷிகளும் உலகத்தில் யாருக்குமே கிடைக்காத ஒரு வரம் அப்படின்னா இந்த முன்னோர்களுக்கு வருடத்தில் தொண்ணூற்றி ஆறு முறை திதி தர்ப்பணம் கொடு. இதை கொடுத்துட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொண்ணூற்றி ஆறு த திதி தர்ப்பணத்தையும் நம்ம கொடுக்க முடியலன்னா கூட முன்னோர்களுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பூமியில் முன்னோர்களுடைய சக்தி இந்த புரட்டாசி மாதத்தில் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினைந்து நாட்களில் இருக்கும். தெய்வமே பித்ரு உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆன்மாவை பூமிக்கு அனுப்பி உங்களுடைய உறவு முறைகளையெல்லாம் போய் பார்த்துட்டு அவங்க எப்படி உங்களை வழிபாடு பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள வரங்களை கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்களாமா. அப்போ இந்த முன்னோர்கள் பித்ரு உலகத்திலிருந்து ஆடி அம்மாசி அன்னைக்கு புறப்பட்டு இந்த மகாலய பட்சத்தில் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. இந்த மகாலய பட்சம் என்பது பதினைந்து நாட்கள். இந்த திதிகள் வருட மாதத்தில் முப்பது திதிகள் வரும். தேய்பிறையில் பதினைந்து திதிகள், வளர்பிறையில் பதினைந்து திதிகள். இந்த ஆவணி மாதம் பௌர்ணமி முடிந்து பிரதமை தொடங்கி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வரை இருக்கின்ற அந்த பதினைந்து திதிகளும் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாலய பட்சம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாது அப்படின்னு பழமொழியே இருக்குது. அப்போ நீங்கள் வருடத்தில் அமாவாசை, தமிழ் முத தமிழ் மாத பிறப்பின் முதல் நாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைதிருதி சிரார்த்தம், வியதிபாத சிரார்த்தம், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கொடுக்க முடியலன்னா கூட இந்த மகாலய பட்சம் அப்படிங்கிற இந்த பதினைந்து நாட்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு முறை இந்த அமாவாசைக்கு முன் ஒரு முறையும், அதுக்கப்புறம் அமாவாசை என்றும் இந்த இரண்டு நாட்கள் முக்கியமாக திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த பௌர்ணமி முடிந்து பிரதமை அன்னைக்கு நாம் இந்த திதி தர்ப்பணத்தை தொடங்கி மகாலய அமாவாசை என்று சொல்லக்கூடிய அந்த புரட்டாசி அமாவாசை வரைக்கும் பதினைந்து நாட்களும் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து எல்லையும் நீரையும் திதியும் தர்ப்பணத்தையும் சிரார்த்தையும் கொடுத்தா கொடுத்தோமானால் அந்த முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் ஆசி கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்லபடியாக கல்வி கிடைக்கணும், கல்வி கிடைத்து வாலிப வயதில் சரியான வயதில் திருமணம் ஆகணும், திருமணம் ஆகிட்டா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்ல தொழில் கிடைக்கணும், வருமானம் கிடைக்கணும். இதுதான் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். இதெல்லாம் சரிவர கிடைக்கல அப்படின்னா இந்த முன்னோர்கள் வழிபாடை இந்த மகாலய பட்சத்தில் பதினைந்து நாட்களும் ஒருத்தர் செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்து விட்டு போனது. நாம தான் மறந்துட்டோம். முன்னோர்களை வழிபடாமல் எங்கெங்கேயோ அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். தாய் தந்தைக்கு சோறு போடாமல் ஒரு கோயிலில் போய் நீ சந்தன காப்பு போய் தங்கத்தேரில் எதுவுமே வேலைக்கு ஆகாது. முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கல அப்படின்னா குலதெய்வம் ஆசீர்வாதம் பண்ணாது. குலதெய்வம் ஆசீர்வாதம் பண்ணலை அப்படின்னா மற்ற எந்த தெய்வமும் ஆசீர்வாதம் பண்ணாமல் அப்படியே ஒதுங்கி நின்றுக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் அந்த கோயிலுக்கு போனேன், திருப்பதிக்கு போனேன், பழனிக்கு போனேன், தங்கத்தேர் இழுத்தேன், மொட்டை அடித்தேன், சந்தனக்காப்பு வச்சேன், நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணினேன், இதெல்லாம் செஞ்சேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடு நீங்கள் சரியாக செஞ்சீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். தாய் தந்தைக்கு உண்ண உணவு கொடுக்காம நாம் போய் தெய்வத்தை வழிபாடு பண்ணால் அந்த தெய்வம் நமக்கு வரத்தை கொடுக்குமா? அதை நினச்சி பார்க்கணும். அப்போ இந்த பதினைந்து நாட்களை நீங்கள் நல்ல முறையாக பயன்படுத்திங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் இறந்த முன்னோர்களுடைய திதி இந்த பதினைந்து நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் வரும். இப்போ ஒருத்தர் வந்து அஷ்டமி திதியில் இறந்துருக்காரு அப்படின்னா அந்த அஷ்டமி திதி அன்னைக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
இந்த மகாலய பட்சத்தில் நம்மளுடைய தந்தை வழி வர்க்கம், தாய் வழி வர்க்கம், அதே மாதிரி நம்ம பரம்பரையில் யாருமே யாரும் பிள்ளை இல்லாமல் இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாம் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே மாதிரி மாமி மச்சானுக்கு கொடுக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா துர்மரணம் அடைந்தவர்கள், அதாவது தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, விபத்தில் இறந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சுமங்கலியாக இறந்து போனாங்க, அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணவன் இறந்து விதவையாக இருக்கிறவங்க அந்த அம்மையார் வந்து இந்த காலகட்டத்தில் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். இதெல்லாம் இந்த பதினைந்து நாள்லையும் கொடுக்க முடியலன்னா கூட இந்த அமாவாசைக்கு முன்னாடி ஒரு நல்ல நாளாக பார்த்து நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது மிகவும் விசேஷம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசைக்கு முன்னாடி மிகவும் பிரசித்தியாக பதினே ஒரு ஐந்து நாட்கள் வருது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர வாரியாக மகாபரணி, பரணி நட்சத்திரம் வருது இல்லையா, அதை மகாபரணி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாட்களில் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வியதிபாதம் யோகம், வியதிபாதம்ங்கிறது யோகம். அதே மாதிரி வைதிருதி அப்படிங்கிறது யோகம். இந்த ரெண்டு நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யோகம் வரக்கூடிய நாட்களில் நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே மாதிரி சடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சடசீதி வர்ற நாளில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் திதின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி, அதை மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மத்தியாஷ்டமி நாட்களில் நம்ம இந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்போ இந்த பதினைந்து நாட்களும் நாம் நம்மளுடைய முன்னோர்களுடைய படத்தை படங்கள் இருந்தால் எடுத்து வச்சு அதெல்லாம் தூசி தட்டி தொடச்சிட்டு அவங்களுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அவங்களுக்கு ஒரு விளக்கேற்றி வச்சுக்கிட்டு வந்து அதே மாதிரி இந்த பதினைந்து நாட்களுக்கும் அவங்களுக்கு சிரார்த்தம் கொடுத்து சூ தீ தூபம் தீபமெல்லாம் காட்டி வழிபாடு பண்ணுனா அந்த குடும்பத்தில் எந்த ஒரு குடும்பத்தில் இதை செய்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இந்த மகாலய பட்ச அமாவாசை முடிந்து நாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வரத்தை கொடுத்துட்டு போவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மகாலய பட்சத்து அன்னைக்கு நம்மளுடைய வம்சாவளியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இவங்கெல்லாம் நம்மளை நினச்சி பார்க்குறாங்களா அப்படின்னு வச்சு வந்து நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு நிற்பாங்களாமா. நம்ம வீட்டில் வந்து நம்மளை உள்ளே கூப்பிட மாட்டாங்களா, நம்மளை வரவேற்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அப்படியே ஏங்கி போய் நிற்பாங்களாமா. அப்போ நம்ம எந்த வழியில் வந்தோமோ, ஏன்னா தந்தையினுடைய வித்து தாயினுடைய கர்ப்பம், அதாவது நிலம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டு பேர் வழியாகத்தான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோம். அப்போ நம்மளுடைய முன்னோர்களுடைய கர்மாக்களை நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுடைய தாய் தந்தை இவர்களையெல்லாம் நினைத்து, அதே மாதிரி நம்மளோட முன்னோர்களை எல்லாம் வாங்க, அதாவது ஒரு வரவேற்பு, நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, வரவேற்பில் நின்று எப்படி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வரவேற்கிறோமோ அதே மாதிரி நம்ம பித்ரு உலகத்தில் இருந்து வந்த அந்த ஆன்மாக்களை நம்மளுடைய நல்ல முறையாக மரியாதையாக நின்று அவர்களை இருகரம் கூப்பி உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பதினைந்து நாட்களுக்கும் அவர்களுக்கு உணவும் நீரும் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய பரம்பரை வாழ்வாங்கு வாழும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும். ஓம் நமச்சிவாய.